இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மண்டியிட்ட கமலஹாசன் லைஃபே போச்சு, கைவிட்ட திராவிடம், கதறும் கமலஹாசன். என்னப்பா கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்ட மாதிரி தெரியலையேப்பா. ரெண்டாவது, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய திரைப்பட வர்த்தக கூட்டமைப்புக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். ஆனால் அந்த கடிதத்தில் கூட மன்னிப்பு கேட்ட மாதிரி தெரியலையே. ஆனால் நீ என்னடான்னு கேட்டீங்கன்னா மண்டியிட்ட கமலஹாசன் அப்படின்னு சொல்கிறையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதற்கான விடையை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன்பாக உங்ககிட்ட சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். அந்த வீடியோ பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர்ந்திருக்குது. அந்த வீடியோவை பார்த்த மக்கள் திராவிடத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி சொன்னார், யார் அந்த சார் என்று விடை தெரியாத வரைக்கும் இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு பாதி தீர்ப்பு தான். அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் முழு தீர்ப்பு கிடைக்கும். யார் அந்த சார் என்பதை வெளியே கொண்டு வருவோம். அந்த சார் வெளியே வருவதை ஸ்டாலின் சாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டார். அரசியலுக்காக எடப்பாடி பழனிசாமி இந்த தீர்ப்பை கொச்சைப்படுத்துகின்றார் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிருப்பீங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் விளக்கமாக வீடியோ வெளியிட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி சொன்னது எந்த அளவுக்கு உண்மை என்று புரிந்திருக்கும். திராவிடத்துக்கு அண்ணாமலை வீடியோ என்பது பெரிய நெருக்கடி தந்திருக்குது. திராவிடம் பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. மக்களிடையே போய் சேர்ந்து போச்சு. ஸோ மக்கள் அண்ணாமலையுடைய வீடியோவை மறக்கணும். அப்படி மறக்கலைன்னு வச்சுங்களேன், திராவிடத்துக்கு ஆபத்து. அதனால் ஊடகங்களுக்கு உத்தரவு, உடனடியாக சிரம் ஏற்ற ஒரு முன்னணி ஊடகமானது கமலஹாசனுடைய பட விஷயத்தை 12 மணிக்கு கையில் எடுத்தது. அதை 4 மணி வரைக்கும் விவாதமாக வைத்து விவாதம் செய்கின்றார்கள். கமலஹாசன் பட விஷயம் என்பது மக்கள் பிரச்சனையா, இல்லை வாழ்வாதார பிரச்சனையா, சோத்து பிரச்சனையா, அரிசி பிரச்சனையா, எண்ணெய் பிரச்சனையா, பருப்பு பிரச்சனையா, இல்லை விவசாயிகள் பிரச்சனையா, இல்லை இட பிரச்சனையா, என்ன பிரச்சனை, இல்லை நோய் அவசரமா, என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனைக்கு 5 மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு முன்னணி ஊடகமானது செலவழிக்குது என்றால் ஏன் அண்ணாமலை வீடியோவை புறக்கணிக்கணும்? மக்கள் மறந்தே போக வேண்டும். அவங்க நினைவில் இருந்து அண்ணாமலை கேட்ட கேள்வி மறந்தே போக வேண்டும். திராவிடத்துக்கு எந்த சிக்கலும் வரக்கூடாது. வழக்கம் போல மக்கள் திராவிடத்தை நம்பியே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே கமலஹாசனுடைய திரைப்பட விஷயத்தை 5 மணி நேரம் விவாதம் செய்கிறாங்க. சம்பந்தமே இல்லாதவங்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு விவாதம் செய்கின்றார்கள். எதற்காக கமலஹாசன் பட விஷயத்தை 5 மணி நேரம் விவாதம் செய்ய வேண்டும்? அவ்வளோ முக்கிய பிரச்சனையா? எல்லை பிரச்சனையா? சட்ட பிரச்சனையா? என்ன பிரச்சனை வந்துடுச்சு?
நம்ம நாட்டினுடைய இறையாண்மை பிரச்சனையா? எந்த பிரச்சனைக்காக 5 மணி நேரம் இந்த ஊடகம் பேசியிருக்குது? இன்னைக்கு கமலஹாசன் படத்துக்காக அந்த ஊடகம் 5 மணி நேரம் விவாதம் செய்திருக்குது, 12 மணிலிருந்து 4 மணி வரைக்கும். அதனால உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஒரு பொதுநல விரும்பியா இருந்தா அந்த ஊடகம் செய்த தவறான பிரச்சாரத்தின் காரணமாக இனக்கலவரமே வந்திருக்கும், தமிழ்நாட்டிலும் சரி கர்நாடகாவிலும் சரி. அந்த அளவுக்கு விவாதத்தில் கலந்து கொண்டவங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசி போட்டாங்க. கர்நாடகாக்காரன் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உணர்ச்சி வசப்படக்கூடியவன். நம்முடைய உரிமையா இருக்கக்கூடிய தண்ணீரை கேட்டாவே தரமாட்டான், தகராறு பண்ணுவான், கொளுத்துவான், அடிப்பான். அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை அகதியாக அடிச்சு இங்க அனுப்புவான். அவ்வளோ வன்மம் நிறைந்தவன். அவனுக்கு உண்மை தெரியாது, உணர்வு மட்டும்தான் வெளிப்படுத்துவான். அப்படி இருக்கின்ற தருணத்துல இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆதரவாளர்களும் சரி, திரைப்பட தயாரிப்பாளர்களும் என்று போர்வையில் இருக்கிறவங்களும் சரி, உசுப்பேத்தி உசுப்பேத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதையும் ஒளிபரப்பு செய்து கொண்டே இருக்கின்றான். எவனோ ஒரு நல்ல புண்ணியவான் பழகுது. டேய், நீ 5 மணி நேரமாக கமலஹாசனுக்கு ஆதரவா உருட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு உருட்டி நீ கர்நாடகா தமிழக எல்லையில இனக்கலவரத்தை உண்டு பண்ணிட்டு போல இருக்குது. மூடிக்கிட்டு இந்த செய்தியை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு செய்தியை போடு அப்படின்னு அந்த முன்னணி ஊடகத்தினுடைய தலையில கொட்டியிருப்பாங்க போல இருக்குது, காரி துப்பியிருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் 4 மணிக்கு பிறகு அந்த விஷயத்தையே விட்டான். நான் 5 மணி நேரமாக அந்த ஊடகத்தை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். கடைசியில கே ராஜன் என்கின்றவர் வந்து பாத்தீங்கன்னா, இங்க கன்னடர்கள் வாழலையா, இங்க கர்நாடகா படம் வரலையா அப்படின்னு வந்து இங்க இருக்கின்ற கன்னடர்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டான். அப்புறம் கர்நாடகாக்காரன் சும்மா இருப்பானா? நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, நீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுன்னு நம்ம பொறுத்திருக்கணும். ஆனா விவாதம் என்ற போர்வில வாழ்வாதாரத்துக்காக போய் வாழ்க்கை நடத்தக்கூடிய கர்நாடகாவில் வாழக்கூடிய தமிழுடைய வாழ்வாதாரத்தையே கெடுத்து விட்டுருப்பாம்பா இந்த முன்னணி ஊடகம். அதனால மக்கள் பிரச்சனையை பற்றி பேசணும். இரண்டாவது, யாருக்கும் பிரச்சனை வராத அளவுக்கு பேசணும். நீங்க உங்க கட்சிக்காரங்களை காப்பாத்துங்க, இல்லேன்னு சொல்லல. ஆனா பல கோடி பேருக்கு பெரிய ஆப்பா வச்சுட்டு இருப்பான் இவன் விவாத நிகழ்ச்சி வச்சு. ஸோ அதனால தான் இந்த பொறுப்பற்ற ஊடகத்தினுடைய உண்மைத்தன்மையை கிழித்து எறியணும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு கடைசியில கமலஹாசன் மண்டியிட்ட விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். கமலஹாசன் மன்னிப்பு கேட்கல, நல்ல விஷயம்தான். ஏன்னா வரலாற்று ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் பற்றாளர்களாக இருந்தாலும் சரி, மொழி ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, தமிழில் இருந்து தான் கன்னடம் வந்தது அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. சில பேர் உருட்டுவாங்க, ஆதி திராவிட மொழி இருந்தது, அந்த ஆதி திராவிட மொழியிலிருந்து தமிழும், அதற்கு பிறகு கன்னடமும், அதற்கு பிறகு தெலுங்கும், அதற்கு பிறகு மலையாளமும் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 86 மொழி குடும்பங்கள் சேர்ந்தது தான் ஆதி திராவிட மொழி அப்படின்னுவாங்க. சரிடா, தமிழ் மொழி ஓகே குறிப்பிட்டு சொல்ற, கன்னட மொழி குறிப்பிட்டு சொல்ற, ஆதி திராவிட மொழின்னு சொன்னியே அது எந்த மொழிடா?
தமிழுக்கெல்லாம் தாய்மொழி என்று சொல்றியே, அந்த திராவிட ஆதி மொழி என்னடான்னு கேட்டு போறேன், பதிலே தெரியாது. ஏன்னா தமிழ் தான் எல்லாவற்றுக்கும் தாய். அதில் இருந்து தான் கன்னடமும் வந்தது, தெலுங்கும் வந்தது, மலையாளமும் வந்தது. நீங்க கன்னட மொழியிலிருந்து சமஸ்கிருதத்தை பிரிச்சுட்டு பாருங்க, மொத்தமே தமிழ் வார்த்தைகளாகத்தான் இருக்கும். சமஸ்கிருதத்தை பற்றி கர்நாடகாவில் இருக்கக்கூடியவனுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. ஆனால் தமிழிலிருந்து கன்னடம் வந்ததுன்னு சொன்னால் அவன் கோச்சுக்குவான், உண்மையை ஆராயவே மாட்டான். தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது அப்படின்றதுக்கான ஏகப்பட்ட ஆய்வு நூல்கள் இருக்கிறது. அதை படித்தாதானே. தமிழ்நாட்டில் இருக்கிறவன் எழுதுனது கிடையாது, வெளிநாட்டுக்காரன் பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறான். அதெல்லாம் படித்தாதானே. அப்படி நடுநிலையாக நடந்து கொள்ள மாட்டாங்க. அப்படி நடந்துக்கிட்டு உண்மையை ஒத்துக்கிட்டான்னு வச்சுங்களேன், அப்படி ஒத்துக்கிட்டா அவனுடைய பெருமை வந்து சிறுமைப்பட்டு விடும் என்ற உள்நோக்கத்தின் காரணமாக நாம் எப்படி மொழி பெருமை பேசுகிறோமோ அது போல அவனுடைய மொழி பெருமையை பேசுகிறான், தப்பு கிடையாது. ஆனால் உண்மை என்ன? தமிழ் மொழியிலிருந்து தான் வந்தது இந்த மொழிகள் எல்லாம் அப்படின்றது எல்லாரும் சொல்லிய உண்மை. அதை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அப்படியே விட்டு போக வேண்டியதுதான். ஆனால் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற நீதியரசர் என்ன சொல்றாரு கமலஹாசனை பார்த்து, ஏப்பா நீ மன்னிப்பு கேட்டுடுப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, ஜூன் 5ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஜூன் 5ஆம் தேதி வந்து கர்நாடகாவில் படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு கர்நாடகாக்காரங்கிட்ட மண்டியிட்டு விட்டார் கமலஹாசன். மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு என்று சொல்லிட்டு கடைசியில் படத்தை குறித்த நேரத்தில் வெளியிடலைன்னா என்ன அர்த்தம்? மண்டியிட்ட மாதிரி தான். அதனால் கமலஹாசன் இனி கர்நாடகாவில் படத்தையே ரிலீஸ் பண்ண முடியாது. அங்கே அவருடைய லைஃபே போச்சு. மன்னிப்பு கேட்டால் கர்நாடகாக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படம் ஓட விடுவான். அவன் எதிர்பார்ப்பது அதுதான். நீதியரசர்களும் அதான் சொல்கிறாங்க. நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்கணும் கமல் அப்படின்ற தீர்ப்பை எழுதிவிட்டு அதற்கு பிறகு கமலஹாசன் என்ன சொல்கிறாரு, அதே மாதிரி இந்த வழக்கில் கர்நாடகாக்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. மன்னிப்பு தான் தீர்வு அப்படின்னு சொல்லிவிட்டார். அதுலேயும் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் பெரிய ஆளாம், எல்லாருக்குமானவராம், அவர் இந்த மாதிரி கான்ட்ரவர்சியாக பேசக்கூடாது, இது உன் வாயிலிருந்து வந்த வார்த்தை, அந்த வார்த்தையினால வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்குது, உடஞ்சி போன முட்டையை ஒன்றாக்க முடியாது. 75 ஆண்டுகளுக்கு முன்பாக ராஜகோபால ஆச்சாரியார் அவர்கள் தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு மன்னிப்பு கேட்டார், அது வரலாற்றில் இருக்குது. இப்போ நீ கலரி விட்டுருக்கிற தபாருப்பா, கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் அப்படின்லாம் சொல்லாத. மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துகின்ற மாதிரியான கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடாது. இந்தியாவில் மொழி வாரியாக மாநிலம் பிரிக்கப்பட்டு விட்டது. மொழி என்பது மக்களுடைய உணர்வாக இருக்கிறது, மூச்சா இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ வந்து எப்படி தமிழிலிருந்து கன்னடம் வந்தது அப்படின்னு சொல்லலாம்? நீ என்ன வரலாற்று ஆய்வாளரா இல்லை மொழி ஆய்வாளரா? எதன் அடிப்படையில் சொன்ன? அதனால் போகிற போக்கில் போட்டு விட்டுலாம் போவாதப்பா, மக்கள் கொதிப்பாக இருக்கிறாங்க, மன்னிப்பு கேட்டுரு. 300 கோடி ரூபாய்க்கு படம் எடுத்திருப்பதாக சொல்கிற மணிரத்னத்தினுடைய படம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது என்று உனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது மன்னிப்பு கேட்கறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறார். கமலஹாசன் படம் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு ஆசை எனக்கே இருந்தது. ஆனால் கடைசியில் இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்பிட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னாங்க. கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பெலாம் கேட்க மாட்டேங்க. எல்லா மொழியும் மதிக்கக்கூடியவங்க நான். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மொழியும் தனித்துவமானவை. எல்லா மொழியினுடைய பெருமையும் எனக்கு பிடிக்கும். எப்பவுமே சிறுமைப்படுத்துனதே கிடையாது. திரைப்படத்துறையை பொறுத்த வரைக்கும் மக்களை இணைக்கக்கூடிய பாலமாக இருக்கணும். ஆனால் மக்களை பிரிக்கக்கூடிய சுவராக இருக்கவே கூடாது. என்னுடைய சொந்தம் எல்லாமே அப்படின்ற நோக்கில் தான் நான் பேசினேன். நான் வந்து கன்னட மொழியை சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, இந்தியை தவிர மீதி எல்லா மொழியும் நான் நேசிக்கக்கூடும் தான் அப்படின்னு மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி போட்டார். எந்த நோக்கத்துக்காக பேசினேன் அதை பாருங்கள். அதே மாதிரி நான் பேசின விஷயம் படத்தில் ஏதாவது இருக்கிறதா? ஸோ படத்துக்கும் நான் பேசுனதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதனால் மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னா அப்போ உன் படத்தை உன் வீட்டிலே வச்சுக்கோ அப்படின்னு நீதியரசர்கள் சொல்லிட்டாங்கன்னு என்ன தெரியல. ஸோ கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் அடுத்து என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. இந்த விஷயத்தில் தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் அவங்க மொழிக்கு ஆதரவாக பேசி போட்டாங்க. கமலஹாசன் பொறுத்த வரைக்கும் இனமா பணமா அப்படின்னு பார்க்கும்போது இனத்தின் பக்கம் தான் நிற்பாரு அப்படின்னு சொல்லி போட்டாங்க. கமலஹாசன் மண்டியிடாத ஆள் மாதிரி. ஜெயலலிதா கிட்ட மண்டியிட்டாரு, அந்த விஷயம் தெரியாதா? எனக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பே இல்லை, நான் வேற நாட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு அழுதவர் தெரியாதா? அதனால் சமயம் வருகின்ற போதெல்லாம் அவர் மன்னிப்பு கேட்டால்தான். ஆனால் மன்னிப்பு கேட்கக்கூடாது. வரலாற்று பூர்வமான உண்மை கிடையாதுங்க, அறிவியல் பூர்வமான உண்மை. தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது. திராவிடம் என்பது கமலஹாசனை காப்பாற்றும் என்று பார்த்தார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நான் ஒன்று சொல்கிறேன் தெரியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆணித்தரமாக பின்பற்றலாம். ஒன்று மொழிவாரிய தேசியம், இல்லையா இந்திய தேசியம். இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து பின்பற்றலாம். ஏன்னா இப்போ தமிழன் தமிழ் வழி தேசியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தூக்கி பிடிக்கலாம். தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எப்பா எனக்கு மொழியாக பிரிந்து நிற்க ஆசை கிடையாதுப்பா, நான் வந்து இந்தியன்பா அப்படின்னா நீ இந்திய தேசியத்தை தூக்கி பிடிக்கலாம். அப்போ ஒட்டுமொத்த இந்தியர்களும் உன் பின்னாடி இருப்பாங்க. ஆனால் இந்த மண்ணில் இல்லாத கொள்கை இல்லாத ஒன்று திராவிடம். ஆனால் கமலஹாசனுக்கு நான் பிறந்த மதமும் பிடிக்காது, நான் பிறந்த மண்ணும் பிடிக்காது. தமிழ்நாட்டை சொல்லலை, இந்தியாவை சொல்கிறேன். இரண்டாவது, கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் தாம் படம் மட்டும்தான் சிறந்தது, தாம் பேசுனது மட்டும்தான் சரியானது, கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் எது பேசினாலும் புரியாது. ஆனால் என்னமோ தெரில, தக்லை படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு அவர் பேசின வார்த்தையானது நம்மை தாண்டி கர்நாடகாக்காரனுக்கு வரைக்கும் புரிஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் இப்போ பிரச்சனை. இப்படி திராவிடத்தின் பக்கம் நிற்கக்கூடிய கமலஹாசனுக்கு இந்த மொழி பிரச்சனையில் திராவிட ஆதரவாளர்கள் யாருமே கை கொடுக்கவே இல்லை, மொத்தமாக கைவிட்டுட்டாங்க. கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, கமலஹாசனுக்கு வரலாறே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறது. ஏப்பா கர்நாடகாவில் எவ்வளோ தமிழர்கள் இருக்காங்க தெரியுமா? ஓசூருக்கு எத்தனை பேர் பெங்களூர்லேருந்து போயிட்டு வராங்க தெரியுமா? அப்படின்லாம் வந்து மிகப்பெரிய இனக்கலவரத்தை உண்டு பண்ணுற மாதிரி கர்நாடகாவில் ஏகப்பட்ட தமிழர்கள் இருக்கிறாங்க, பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் துணை முதலமைச்சரும் இனக்கலவரத்தை உருவாக்குற மாதிரி. ஆனால் நம்ம நாட்டிலையும் தான் முதலமைச்சர் இருக்காரு. இத்தனைக்கும் கமலஹாசனுக்கு ஆதரவாளர்கள் தான் இந்த மொழி பிரச்சனையில் மூத்த மொழி எது, அந்த வழித்தோண்டுதல் என்னென்ன மொழி, இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சரோ இல்லை துணை முதலமைச்சரோ இல்லை அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்களோ இல்லை தமிழ் மொழிக்கென்று ஒரு அமைச்சர் இருப்பார் இல்லையா, தங்கம் தென்னரசு கலாச்சார அமைச்சர், அவராவது வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் ஆதரவாக குரல் கொடுத்துருக்கலாம். ஆனால் திராவிடமானது ஒட்டுமொத்தமாக கைவிட்டு விட்டது. அதனால் திராவிடத்தை நம்பினீங்க, சோலி முடிஞ்சது. கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் படத்தை வெளியிட முடியாமல் கர்நாடகாக்காரங்க சொன்ன மாதிரியே முடிக்கிட்டாங்க. பாடுறா நீதிமன்றத்துக்கு போயிட்டு நான் படத்தை விட்றேன் அப்படின்னு நினச்ச கமலஹாசன் கடைசியில் கர்நாடகாவில் குறித்த நேரத்தில் படமானது ரிலீஸ் ஆகாது அப்படின்னு கர்நாடகாவில் மண்டிட்டு இருக்கின்றார். ஸோ திராவிடம் என்றைக்கும் தீது தான். அதை கமலஹாசன் இப்போ புரிஞ்சிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. அவருக்கு ஆதரவாக வரவே இல்லையே. அங்கே இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் DK Sivakumar கிட்ட பேசி நம்ம முதலமைச்சர் அதெல்லாம் பிரச்சனை பண்ணாமல் பார்த்துங்கப்பா, வாய் தவறி கூட சொல்லியிருக்கலாம்பா, அதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க. சின்ன சின்ன அமைப்புகள் போராடத்தான் செய்யும், படத்துக்கு பாதுகாப்பு கொடுங்க. எங்கள் தமிழ்நாட்டிலும் உங்கள் படங்கள் வருது இல்லை, நாங்கள் பாதுகாப்பு தரம் இல்லையே. எங்கள் கலாச்சாரத்துக்கு முற்றிலும் மாறுபட்ட படங்கள் கர்நாடகாவிலேருந்து வருது. அப்போதெல்லாம் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்துமா, கண்ணியமாக நடந்துக்கலையா, ஆ ஊன்னா உங்கள் மொழி பற்ற காட்ட ஆரம்பிச்சிடுறீங்க அப்படின்னு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நம்ம முதல்வருடைய நண்பர் சிவகுமார் கிட்டேயே பேசியிருக்கலாம். தண்ணிக்காக தான் பேச மாட்டார் என்றாலும் கூட தக்கலை படத்துக்காவது பேசியிருக்கணும் அப்படின்னு கமலஹாசன் எதிர்பார்த்தாரு. ஆனால் பேசவே இல்லை. திராவிடம் இப்படி கைவிட்டு விட்டதே என்று கதறுகின்றார் கமலஹாசன். இனியாவது இந்திய தேசியத்தின் பக்கம் வரணும், இல்லை தமிழ் தேசியத்தின் பக்கம் உறுதியாக நிற்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்கல பாரு, அதுவே வெற்றி. கமலஹாசன் பக்கம் நாம் நிற்கின்றோம். ஸோ அண்ணாமலையுடைய வீடியோ யாருக்கெல்லாம் போய் சேரணுமோ அவங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துடுச்சு. என்ன பண்ணாலும் திராவிடத்தினால இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஸோ யார் இந்த சார் என்ற விஷயத்தை 48 மணி நேரத்துக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் வெளியே கொண்டு வருகின்றாரா இல்லை என்பது பற்றி பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.